எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Swaraj seven three five எக்ஸ்எம்ங்க, கிர்லோஸ்கர் இன்ஜினுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் இல்லாமல் முழுசாக பாருங்கள். தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். இந்த Swaraj seven three five X அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு முப்பத்தி ஒம்பது ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு சிங்கிள் கிளச்சு, பிரேக்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. மேலும் நம்ம சேனலை வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போடுற ரொம்பவே கம்மியான பட்ஜெட் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வருங்க. எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த டிராக்டரோட இன்ஜினு, கிரவுண்டு, கிர்பாஸ் எல்லாமே சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கேஸு, ஸ்மோக் எதுவுமே வரலங்க. ஓட்டி வண்டி நல்லா தரவாக செக் பண்ணியாச்சு. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க, ஒரு அறுபது பைசா கண்டிஷன் இருக்கும். பேக் டயர் ஒரு பத்துலேருந்து இருபது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினல்ட்டாக இருக்குங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர்னு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. சொந்த யூஸ் யூஸ் பண்ணுறாங்க, வாடகைக்கு யூஸ் பண்ணுறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு இப்போ தான் நாங்கள் டிராக்டர் எடுக்கிறேங்க. எனக்கு ரொம்பவே கம்மி பட்ஜெட்டில் ஒரு ஆயில் பிரேக் வண்டி வேணால் இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குது. அந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷனுக்கு புக்கு உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு கும்பகோணத்தில் இருக்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட வண்டியை மட்டும் நம்ம சேனலில் கொடுத்து சேல்ஸ் பண்ணுங்கள். மற்றவங்களோட வண்டி, உங்களோட ஓனர் வண்டி கண்டி அவங்களுக்கு தெரியாமல் நமக்கு சென்ட் பண்ணி விட்றீங்க. இது பெரிய பிரச்சனையாக வருது. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க இதோட கனெக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கனெக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் மனோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.